எவன்கார்ட் மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையுடன் தொடர்புடைய நிறுவனம் அரசு மற்றும் பாதுகாப்பு அமைச்சை தவறாக வழிநடத்தியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதேவேளை கடற்படையினரின் பொறுப்பில் உள்ள எவன்கார்ட் மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்தார். கடற்படையினர் இன்று பிற்பகல் காலி துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
නාවික හමුදාව එම පැමිණිල්ලෙන් දැනුම් දී තිබෙන්නේ එම නෞකාවේ ටී පනස් හය වර්ගයේ ඒ වගේම අසූ හතර එස් වර්ගයේ අවි අටසිය දාසයක ප්‍රමාණයකුත් එම උණ්ඩ ලක්ෂ දෙකකට ආසන්න ප්‍රමාණයකුත් තිබෙන බවත්, ඒ වගේම මෙම නෞකාව සැක සහිත බැවින් එය පොලිස් භාරය.
கப்பலில் டி ஐம்பத்தி ஆறு மற்றும் எண்பத்தி நான்கு ரகங்களை உடைய எண்ணூற்று பதினாறு துப்பாக்கிகள், அதேபோன்று சுமார் இரண்டு லட்சம் துப்பாக்கி ரவைகள் உள்ளதாகவும் அந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கப்பல் தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளமையினால் அதனை போலீசாரின் பொறுப்பில் ஏற்று மேலதிக விசாரணைகளை நடத்துமாறு முறைப்பாட்டினூடாக அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இதேவேளை இன்று பிற்பகல் இந்த கப்பல் காலி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் இன்று அதிகாலை பாதுகாப்பு செயலாளர் கருத்து தெரிவித்தார்.
දැන් ආන්දෝලනාත්මක ප්‍රශ්නයක් තියෙනවා. මේ අවන්ගාඩ්
தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தும் பிரச்சினை ஒன்று உள்ளது.
දැන් මොකද්ද මේ වර්තමානයේ මෙතන වෙලා
அவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் என்ன நடந்துள்ளது?
මේ මෙහෙම චෝදනාවක් තියෙනවා.
குற்றச்சாட்டு ஒன்று உள்ளது. நாம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறோம்.
පරීක්ෂා කරමින් ඉන්නේ මේ මේ එකඟ වෙලා තියෙන ගිවිසුම් වල නීතිමය වටිනාකම, නීතිමය වැලිඩිටි එක කොච්චරද කියලත් අපි බලනවා කොහොමද මේක මේ වළංගුතාවය අපි හොයා බලනවා.
உடன்படிக்கையில் உள்ள சட்ட பெறுமதி குறித்து நாம் ஆராய்கிறோம். அதன் காலாவதி தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம். நாங்கள் அனைத்து பக்கங்களையும் பார்க்க வேண்டும். அரசாங்கத்துக்கு அப்படி இல்லை என்றால் ரக்னா லங்கா நிறுவனத்துக்கு அநீதியை ஏற்படுத்தும் வகையிலான இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது என்பது குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
එතකොට ඒක එක පැත්තක්. අනිත් පැත්තෙන් අපි බලනවා මේකේදී රජයට එහෙම නැත්නම් රත්නා ලංකා සමාගමට අවාසිදායක ලෙසට මේ ගිවිසුම් තියෙන්නේ කියලා පරීක්ෂා කරනවා.
அது வேறொரு நடவடிக்கையாகும். இந்த கப்பல் புறப்படும் பொழுது அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். தாங்கள் வருவதற்கான காரணத்தை தெளிவூட்டி எம்மிடம் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும்.
ඒක වෙනම කටයුත්තක්.
எனினும் அதனை அவர்கள் நிறைவேற்றவில்லை.
එතකොට මේ නැව එතනින් පිටත් වෙනකොට ඒ අය අවසරයක් ගන්න ඕනේ ආරක්ෂක අමාත්‍යාංශයෙන් අපිට මේ මෙන්න මේ කාරණේට මෙන්න මේ කාරණා ටික සහිත මේකට අපි පැමිණෙනවා අහවල් වරායට අපිට ඒ සඳහා අවසර දෙන්න.
அதன் பின்னர் இதற்கு அனுமதியை வழங்குமாறு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடிதம் ஒன்றினூடாக கோரப்பட்டுள்ளது. அந்த கடிதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்துள்ளது. ஐந்து அல்லது ஆறாம் தேதிகளில் அனுமதி கோரப்பட்டுள்ளது. பெருமளவான ஆயுதங்கள் இருக்கின்றன.
නමුත් මේ කාරණේ මේ නැව නැව කරලා තිබුණේ නැහැ.
ஊழியர்களை ஏற்றியிருக்கிறது. ஊழியர்கள் இறங்கி இருக்கின்றனர் என அனைத்து விடயங்களும் அதில் உள்ளடக்கப்பட்டிருந்தன.
ඒක පළවන ප්‍රථම වැරද්ද. හරි. ඊට පස්සේ මේ නැව පිටත් වුණාට පස්සේ මගදී, ඒ කියන්නේ ඔය කියන්නේ සැප්තැම්බර් මාස විසිහතර වෙනිදා මේ කට්ටිය ලියුමක් එවලා තියෙනවා අපේ සමාගමෙන් මේකට අවසර දෙන්න.
கேப்டனின் பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் அனுமதியை வழங்க முடியாது என எம்மால் கூற முடியாது. அனுமதியை வழங்க வேண்டும். ஏனெனில் நாம் வர்த்தக நடவடிக்கையுடன் தொடர்பு பட்டுள்ளோம். அதனால் அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் அரசாங்கத்தை, பாதுகாப்பு அமைச்சை தவறான வழிக்கு கொண்டு செல்லும் தகவல்களையே வழங்கியிருந்தனர்.
ඉතින් අපි එතකොට ඒ ලිපිය ඇවිල්ලා තියෙන විසිඅට
දැන් ඔබ ගන්න පියවර.
இது தொடர்பிலான நடவடிக்கை என்ன?
මේ පරීක්ෂණ වාර්තාව හම්බුණා. දෙවෙනි පරීක්ෂණයේ ඇතුළට ගිය විස්තරාත්මක වාර්තාවක් මේ සත්පහුගිය සතියාන්තයේ අපිට ලැබුණා.
இந்த விடயம் தொடர்பில் நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். முதலில் நாம் கடற்படையினர் சார்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டன. விசாரணை அறிக்கையும் கிடைத்தது.
ඒ වාර්තා දෙකම අපි යොමු කරලා තියෙනවා
மிகவும் ஆழமான விசாரணைகளும் இரண்டாவதாக முன்னெடுக்கப்பட்டன. அந்த அறிக்கை கடந்த வார இறுதியில் கிடைத்தது.
ස්වාධීන කමිටුවක් පත් කරලා ඉන්නවා.
சுயாதீன குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது.
ඒ කමිටුවට අපි දීලා තියෙනවා කටයුත්ත ඉදිරියට කරගෙන යන්න.
அந்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கையின் சட்டம் மீறப்பட்டமை தொடர்பில் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும்.
ඊට අමතරව අපි උපදෙස් දීලා තියෙනවා.
அரசு மற்றும் பாதுகாப்பு அமைச்சை தவறான வழிக்கு கொண்டு சென்றுள்ளனர்.
So these are all misleading the, the government and the Ministry of Defense.
அது பாரிய தவறாகும். அதனூடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
So that is a